பிசாசுடைய தந்திரமே தேவ பிள்ளைகள் தேவனிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான். அதற்காக அவன் என்ன சூழ்ச்சி செய்கிறான் என்றால், உங்கள் விசுவாசத்தை சேதப்படுத்த விரும்புகிறான். நீங்கள் விசுவாசத்திலே சேதமடைந்து விடுவீர்கள் என்றால் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது, தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ரைட்? அது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற செய்தி என்னவென்றால், உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துவது என்னது தெரியுமா? குற்ற உணர்வு. குற்ற உணர்வு. ஆகவேதான் அவன் குற்ற உணர்வை கொடுக்கக்கூடிய பிரசங்கங்களை உங்களை கேட்க வைக்கிறான். அவர்கள் என்ன சொல்வார்கள்? தேவன் உங்களை குறித்து திருப்தியாக இல்லை, ஏனென்றால் உங்கள் ஜெபம் போதாது, ஏனென்றால் உங்கள் நீதி போதாது. இப்படி உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தி தேவ நன்மைகளை உங்களிடத்திலிருந்து தடை செய்கிறான். அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? உங்களுடைய ஆவி மனிதனிலே நீங்கள் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அதை ஒருவரும் திருட முடியாது. நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே உங்கள் ஆவி மனிதனிலே தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அதை யாரும் திருட முடியாது பாருங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு, ஊழியம் ஆரம்பித்த பிறகும் தாவீது தவறு செய்கிறான். ரைட்? பேதுரு புதிய ஏற்பாட்டுக்கு வாங்களேன். பேதுரு ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன செய்கிறான்? இஸ்ரவேலர்களுக்குள்ளே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறான்? விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்று பொய் சொல்லுகிறான். ஆனாலும் அவருக்குள்ளே அந்த விசுவாசம் சேதமடையவில்லை. ஏனென்றால் அவருடைய அன்பு மாறாது என்கிற ரகசியத்தை அறிந்திருந்தார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்கள் அன்பை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆகாரிடத்தில் தவறு செய்கிறான் ஆபிரகாம், தேவனுடைய அன்பு மாறவில்லை. தாவீது கொலை செய்கிறான், தேவனுடைய அன்பு மாறவில்லை. ரைட்? பாவிகளிலே பிரதான பாவி சொல்கிறான் இல்லையா, நான் தான் பாவிங்கிறான், ஆனாலும் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லுகிறான். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பு மாறாதுப்பா. இதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் விசுவாசம் ஒரு நாளும் சேதமடையாது. பயங்கரமான ஃபெய்த்தில் இருப்பீங்க. உங்கள் விசுவாசம் உள்ள ஜெபம் என்ன செய்யும்? மலையை பார்த்து பேசும். நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு பேசுவீர்கள். அந்த மலை போல் இருக்கிற பிரச்சனை தானாகவே மறைந்துவிடும். எனவே நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள் விசுவாசமாகிய கப்பலை பலப்படுத்துகிற பிரசங்கத்தை மாத்திரம் கேளுங்க. மிக முக்கியமான நிஜத்தை நான் சொல்லுகிறேன். உங்களுடைய தோல்விகளுக்கெல்லாம் காரணம் இரண்டு அல்ல, ஒன்றே ஒன்று தான். நீங்கள் அவிசுவாசத்தை தூண்டி விடுகிற பிரசங்கத்தை கேட்டு இன்றைக்கு பரிதாபமான ஒரு வாழ்க்கை வாழுகிறீர்கள். தேவனுடைய சித்தம் அது அல்ல.
ரைட்? நீங்கள் பெற்றிருக்கிற அந்த நீதி, நீங்கள் பெற்றிருக்கிற பரிசுத்தம் மனிதனால் உண்டானது அல்ல. அங்கே 1 கொரிந்தியர் 1:31 படிங்க. அவரே, எவரே? இயேசுவே தேவனால் உங்களுக்கு நீதி ஆகிவிட்டார். இயேசுவே தேவனால் உங்களுக்கு பரிசுத்தமாகிவிட்டார். அது தேவனிடத்திலிருந்து வந்தது. உங்களுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் உங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் ரைச்சியஸ்னஸ், அந்த தேவ நீதி மாறாது, தேவ பரிசுத்தம் மாறாது. சந்தோஷப்பட்டு களிகூறுங்க. உங்கள் தகப்பன் உங்களை குறித்து சந்தோஷமாக இருக்கிறாரு. உங்கள் விசுவாசம் எப்பொழுதுமே வேலை செய்யும். தேவன் தாமே இதை குறித்து இன்னும் உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.